நற்றுணையாவது நமசிவாயவே. கண் சார்ந்த கோளாறுகளை குணமாக்கும் கோயில்கள் நிறைய இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு கண் சார்ந்த பிரச்சனைகள் வருகிறது. நிறைய பேர் அடிக்கடி டிவி பார்க்குறது, செல்ஃபோன் பார்த்துட்டு இருக்கிறது, இரவு நேரத்தில் கண் விழிச்சு படிக்கிறது, இதன் மூலமாக நிறைய பேருக்கு பிரச்சனை. இதற்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு கொடுக்க வேண்டும். எது போன்ற ஆலயங்களுக்கு எந்த நாட்களிலே சென்று வந்தால் இந்த ஒரு பிரச்சனைக்கு ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வு நமக்கு படிப்படியாக விரைவில் நமக்கு குணமாகக்கூடிய ஒரு வழிபாட்டு முறைகள் என்னங்கிறது இதை பதிவு நம்ம பார்க்க இருக்கிறோம். நிறைய நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தாச்சு, சொட்டு மருந்து போட்டாச்சு, இன்ஜெக்ஷன் போட்டாச்சு, சர்ஜரி பண்ணியாச்சு, கேட்ராக்ட் பண்ணியாச்சு, எங்களுக்கு முழுசாக கண் பார்வை தெரியவில்லை, தெளிவாக வரவில்லை அப்படிங்கிற பிரச்சனையிலலாம் இருக்கக்கூடியவர்களுக்கு மிக மிக ஒரு நல்ல ஒரு தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ரெண்டு ஆலயங்களை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக திருக்காரவாசல் கண்ணாயிரநாதர். சாமியோட பேரே பாருங்கள், கண்ணாயிரநாதர். கண்ணாயிரம் என்று சொல்கின்ற வகையிலே கருணை வள்ளலாக விளங்கக்கூடிய அந்த சிவபெருமான் இந்த ஆலயம் அமைந்திருக்கக்கூடிய இடம் என்று பார்க்கின்ற போது திருவாரூரிலிருந்து திருத்துறைப்பூண்டி போகின்ற வழியிலே தெற்கு திசையிலே சுமார் பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலே இவருக்கான ஆலயம் அமைந்திருக்கிறது. சப்த விடங்க ஸ்தலங்கள் என்று சொல்லக்கூடிய திருவாரூர் மாவட்டத்தில் உள்ளன ஏழு கோயில்கள் அனைத்துமே பார்த்தோம் என்றால் ஒளிப்படாமல் அமைந்த சிவலிங்கங்கள். முசுகுந்த சக்கரவர்த்தியால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட அங்கே மரகதலிங்கமும் உண்டு. இந்த மரகதலிங்கத்திற்கு சந்தன அபிஷேகம் செய்வது வெகு வெகு சிறப்பு. அதே போல் நம்மளுடைய பிறந்த நட்சத்திரம்னு ஒன்று வரும், ஜென்ம நட்சத்திரம். அந்த நாள் அன்றோ அல்லது ஞாயிற்றுக்கிழமை நாட்களிலோ அல்லது திங்கட்கிழமை நாட்களிலோ அல்லது பிரதோஷ நாட்களிலோ, ஜென்ம நட்சத்திரம் ஞாயிறு, திங்கள் அல்லது பிரதோஷ நாட்கள், அமாவாசை, பௌர்ணமி போன்ற விசேஷ நாட்கள், இது போன்ற நாட்களுக்கு இந்த ஆலயங்களுக்கு சென்று நாம் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யணும். இந்த கோயிலை திருக்காரவாசல் கண்ணாயிரநாதர் கோயிலில் என்ன மாதிரி அபிஷேகங்க ரொம்ப சிறப்பு. நாம் மற்ற கோயில் இல்லாத ஒரு தனி சிறப்பு. இங்கே இருக்கக்கூடிய ஆலயத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் திருமேனிக்கு நாம் கொடுக்கக்கூடிய அந்த சந்தனாதி தைலம் என்பது வெகு சிறப்பு. சந்தனாதி தைலத்தின் மூலமாக சிவபெருமானுக்கு நாம் காலை நேரத்தில் நடத்துகிற அந்த அபிஷேகத்தை நம்ம சந்தனாதி தைலத்தை வாங்கி கொடுத்தோம்னா அவர் அபிஷேகம் செய்து தருவார்கள். இது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் அரைக்கீரை, இந்த அரைக்கீரையெல்லாம் கண்ணுக்கு நல்லதுன்னு சொல்லி நம்மளுடைய பெரியவங்களாம் சொல்லியிருப்பாங்க. அந்த அரைக்கீரை தைலம்ங்கிறது தனியாக இருக்குது. அந்த அரைக்கீரை தைலத்தை வந்து நாம் சிவபெருமானோட அபிஷேகத்துக்கு நம்ம வாங்கி கொடுக்கணும். அதன் மூலமாக அபிஷேகம் செய்கின்ற போது அந்த கண்கள் குளிர்ச்சி பெறும். சிவபெருமானுடைய கண்கள் குளிர்ச்சி பெறுவதாக ஒரு ஐதீகம் உண்டு. அப்போ நம்மளுடைய கண்கள் சம்பந்தப்பட்ட ஒரு பாதிப்பு பிரச்சனை நிச்சயமாக சரியாகும். இது மிக முக்கியமானது. அதே போல் நைவேத்தியம், சுவாமிக்கு நைவேதனம் பண்ணுறது பொதுவாக நம்ம தேங்காய் பழம் வெற்றிலை பாக்கெல்லாம் வச்சு கொடுத்தாலும் இந்த இடத்துல அத்திப்பழ நைவேதனம்ங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் அரைக்கீரை தைலம் கொண்டு அபிஷேகம் செய்வதும் அத்திப்பழத்தை நைவேதனம் செய்து இந்த திருக்காரவாசல் கண்ணாயிரநாதரை நாம் தரிசித்துட்டு வரும்போது கண்ணில் எத்தகைய பிரச்சனை இருந்தாலும் சரி நமக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இது மிக மிக முக்கியமான ஒரு பரிகாரமாகும். எந்த நாளில் செய்யலாம் விசேஷங்கிற போது குறிப்பாக அந்த அமாவாசை நாள் வந்து சிறப்பு. அமாவாசை நாள் சூரியனும் சந்திரனும் ஒன்றாக சேருவார்கள் இல்லையா? அதே போல் பௌர்ணமி நாட்களில் சூரியனும் சந்திரனும் ஒரு ஒருவரை பார்ப்பார்கள். இந்த ரெண்டு நாளுமே விசேஷம்.
அப்போ சூரியன் என்பது சிவனுடைய வலது கண், சந்திரன் என்பது இடது கண்ணாக நம்ம கருதப்படுவதுடைய காரணத்தினால அந்த நாளில் சிவபெருமானுக்கு நல்லெண்ணெய் காப்பு, காலை நேரத்தில் அபிஷேகம் செய்யும் போது நல்லெண்ணெய் காப்பு. ஏன்னா சிவனுடைய வலது கண்ணும் இடது கண்ணும் சூரியனும் சந்திரனை குறிக்கிறது, ரெண்டும் சேர்ந்திருக்கக்கூடிய நாள் அமாவாசை. அந்த நாளில் வந்து சிவனுக்கு நடக்கக்கூடிய அந்த அபிஷேகத்திலே சுத்தமான நமக்கு செக்கில் ஆட்டின ஒரு நல்லெண்ணெய் வாங்கி நம்ம சிவபெருமானுக்கு அபிஷேகத்தை வாங்கி கொடுக்குற போது அந்த நல்லெண்ணெயில் அபிஷேகம் செய்வார்கள் சிவலிங்க திருமேனிக்கு. அப்போது நம்முடைய கண் சார்ந்த பிரச்சனைகளுக்கு வெகு விரைவில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் நிச்சயமாக கிடைக்கும். இது மிக மிக முக்கியமான ஒரு பரிகாரம். அந்த ஆலயத்திற்குரிய சிவபெருமானுடைய திருநாமமே பார்த்தீங்கன்னா கண்ணாயிரநாதர், சகஸ்ர நேத்ரேஸ்வரர். நேத்திரம்னா கண்கள், சமஸ்கிருதத்தில் நம்ம சொல்கிற ஒரு வார்த்தை. சகஸ்ரம்னா ஆயிரம், நேத்திரம்னா கண்கள். தமிழில் சொல்கிற போது கண்ணாயிரநாதர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆக பிரம்மதேவனுடைய ஆணவத்தை போக்குவதற்காக சிவபெருமான் ஆயிரம் கண்களுடன் காட்சி தந்த ஒரு அற்புதமான ஒரு திருத்தலம். ஆயிரம் கண்களோடு சிவபெருமான் காட்சி தந்த ஓம் சகசிராட்சாய நமக என்று சிவபெருமானுடைய அஷ்டோத்திரத்தில் சொல்வதைப் போல ஆயிரம் கண்களுடன் சிவபெருமான் காட்சி தந்த இந்த ஆலயத்தில் சென்று அவரை நாம் தரிசித்து வரும்போது நிச்சயமாக நம் கண் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கோயிலில் பௌர்ணமி நாளில் வந்து அங்கே சிறப்பான ஒரு விசேஷமான தீர்த்தங்கள் உண்டு. அதாவது சேஷ தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், இந்த மாதிரி அந்த தீர்த்தங்களில் நீராடி அல்லது புரோக்ஷணம் செய்து தெளித்து கொண்டு கொஞ்சம் உட்கொள்ளும் போது நமக்கு கண் சார்ந்த பாதிப்புகள் வெகு விரைவில் சரியாகும். இது முக்கியமான ஒரு திருத்தலம். அதே மாதிரி இரண்டாவது ஒரு மற்றொரு கோயில் பார்க்கின்ற போது பனங்காட்டூர். இந்த பனங்காட்டூர் என்பது எங்கே இருக்கிறதுன்னு பார்த்தோம்னா விழுப்புரத்திலிருந்து விக்கிரவாண்டி போகிற வழியில் இருக்குது. விழுப்புரத்திற்கு அருகில் இருக்கிறது. இந்த பனங்காட்டூருக்கு பனையபுரம் அப்படிங்கிற ஒரு பெயரும் உண்டு. புறவார் பனங்காட்டூர்னு சொல்லுவாங்க. புறவார் அப்படிங்கிறது சிபி சக்கரவர்த்தி. வேடன் ஒருவன் புறாவை விரட்டிட்டு வரான். அப்போது அதை காப்பாற்றிக்கிறதுக்காக சிபி சக்கரவர்த்தி வந்து தன்னுடைய சதையை அறுத்து கொடுத்த தலம். அந்த சிபி சக்கரவர்த்திக்கு முக்தி கொடுத்த ஸ்தலம் தான் இந்த அற்புதமான ஒரு பனைபுரம் திருத்தலம். நேத்திர உத்தாரணேஸ்வரன் சொல்றது இறைவனுடைய திருநாமம். நேத்திரம்னா கண்கள், உத்தாரணம் அப்படின்னா உத்தாரம்ங்கிறது என்ன, அதனுடைய அர்த்தம் என்னன்னு சொல்லி பார்க்கின்ற போது புத்துயிர் தருவது. அப்போது அவருடைய பெயருடைய அர்த்தம் எவ்வளோ அழகாக அமைக்கப்பட்டிருக்கிறது பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். கண்களுக்கு புத்துயிர் தரக்கூடிய சிவபெருமான், இந்த மாதிரி ஒரு நாமத்தில் வேற எங்கேயுமே நம்ம பார்க்கவே முடியாது. கண்களுக்கு புத்துயிர் தரக்கூடிய சிவபெருமான் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தை தான் நேத்திர உத்தாரணேஸ்வரர் அப்படிங்கிற ஒரு திருநாமத்துடன் காட்சி தரார் இந்த பனங்காட்டூரில் பனைபுரத்தில். எப்பயுமே இங்கே ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் முதல் ஏழு நாட்கள் நிறைய ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கே வந்து தரிசனம் செய்வார்கள். காலை சூரிய உதய நேரம், சித்திரை மாதம் சூரிய உதயம் சீக்கிரமே நடந்துடும் அதிகாலை நேரத்தில். அப்போ அந்த நேரத்தில் நிறைய மக்கள் இங்கே வந்து தரிசிப்பாங்க. வருஷத்துக்கு ஏழு நாட்கள் மட்டும் இந்த ஆலயத்திற்குரிய சிவபெருமானுக்கு மட்டுமல்ல, அம்பாள் மீதும் சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் நேரடியாக படும். அப்படி அந்த ஆலயத்திற்கு நாமும் சென்று எப்படி ஏழு நாள் நமக்கு இருக்குது, அது சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எந்த நாளாக இருந்தாலும் சரி, அந்த ஏழு நாளில் நிச்சயமாக நம்மளும் ஒரு நாள், அது சித்திரை ஒன்றா இருந்தால் ரொம்ப சிறப்பு. அல்லது அந்த முதல் ஏழு நாட்களில் ஞாயிறு திங்கட்கிழமையாக வந்துட்டாலும் ரொம்ப விசேஷம். காலை நேரத்தில் போய் நம்ம சூரிய உதய நேரத்தில் சரியாக ஆறு மணிக்கு அந்த சூரிய பகவானுடைய ஒளிக்கரணங்கள், அந்த ஒளிக்கதிர்கள் சிவலிங்கத்தின் மீது படுகின்ற போது அந்த சூரிய பூஜை அப்படி இருக்கும்போது நாம் அந்த சிவபெருமானை தரிசனம் செய்துவிட்டு வந்தோம் என்றால் பார்வை கோளாறுகள் எப்படி இருந்தாலும் சரி, கண் சார்ந்த பிரச்சனைகள், கோளாறுகள், சிக்கல்கள், சிரமங்கள் நிறைய நாங்கள் சிகிச்சை எடுத்துக்கிட்டோம், எங்களுக்கு முழுமையாக சரியாகவில்லை, கண் பார்வை மங்கிக் கொண்டே வருகிறது, கிட்ட பார்வைங்கிறாங்க, தூர பார்வைங்கிறாங்க, பல்வேறு விதமான பிரச்சனைகளோடு சந்த ரொம்ப அவஸ்தைப்பட்டு இருக்கக்கூடியவர்கள், தீராத கண் பிரச்சனை இருக்கிறவர்களுக்கு தீர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்தவர் தான் இந்த பனங்காட்டூர் பனையபுரநாதர் என்று சொல்லக்கூடியவர். அதனால் இந்த சாமியோட திருநாமத்தில் அவ்வளோ அர்த்தம் இருக்கிறது, புத்துணர்ச்சி தரக்கூடியது. ஆக கண் சார்ந்த பிரச்சனைகளுக்கு அற்புதமான தீர்வு தரக்கூடிய இந்த ஆலயங்களுக்கு நாமும் சென்று அதற்கு சிறப்பித்து சொல்லப்படக்கூடிய இந்த நாட்களில் வழிபாடு செய்துவிட்டு வருவதன் மூலமாக நம்முடைய கண் பார்வை தெளிவு பெறும் என்பதை இந்த பதிவில் நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.